நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்த இடி உரல். இது வந்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கு இல்லையா, அந்த உலக்கை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை பாருங்கள், இது புதுசாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து அமாவாசை நல்ல நாள் அப்படின்றதுனால இந்த புதுசாக வந்து ஃபஸ்ட்டு நான் சீசனிங் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சீசனிங்னால் பழக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை ப்ளைன் வாட்டரில் அதில் இருக்க மண் எல்லா டஸ்ட்டையும் வந்து ரிமூவ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த உரலையுமே வச்சு பைப்பு உள்ளவங்க நல்லா பைப்பை திருக்கி விட்டு நல்லா ரிமூவ் பண்ணி இது பண்ணலாம். இப்படி வைக்கும்போது இதில் உள்ள மண்ணெல்லாம் நல்லா க்ளீன் ஆயிரும். அதனால தான் நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு மண், இது கல் இதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறம் கழுவிடணும். இப்படி தான் நம்ம வந்து சீசனிங் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த உர உலக்க மாதிரி இருக்கு இல்லையா, அந்த வந்து குழவிய குழாயை வந்து கழுவிட்டு அப்புறம் நம்ம இந்த உரலை நல்லா தேய்ச்சி கழுவணும். நான் அப்படி தான் கழுவிட்டுருக்கிறேன். அதுவும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்கப்புறம் கழுவிட்டுருக்கேன். எங்கள் பாப்பாவுக்கும் சொல்லித்தரணும் அப்படின்றதுனால பாப்பா தம்பி எல்லாருமே சேர்ந்து தான் இந்த உலக்கை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். இதை வந்து எப்படி சீசன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தந்துகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டவல் எடுத்து நல்லா தொடச்சி பார்க்கணும். அதில் மண் டஸ்ட்டு எதுவுமே வந்து இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அந்த மண் மட்டும் அப்படியே டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உரலையும் நல்லா தொடச்சிடணும். One one by one by ஒன்னாக செய்யணும். அப்படியே தொடச்சி எடுத்த உடனே நம்ம வந்து அதை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு மண் இல்லை, மண்ணாக இருந்துச்சு. அது புது உரல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ அந்த டஸ்ட் எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அதை தான் காமிச்சிட்ருக்கிறேன். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து இனிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சீசனிங் பண்ணால் கூட ஒரு ஸ்வீட், அதாவது சுகர் எடுத்து ஃபஸ்ட்டு அதில் வந்து போடணும். எங்கள் பாப்பா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, மம்மி நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொன்னதுனால சரி பாப்பா நீயே போடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்டையே வந்து அந்த சுகரெல்லாம் எடுத்து போட சொன்னேன். அதாவது ஃபஸ்ட்டு இன்றைக்கி அமாவாசை நாள், இந்த சீசனிங் பண்ணுற ஒர்க்கு பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால பாப்பா வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சுகர் வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு தம்பி தான் வீடியோ எடுக்கிறாங்க. அது உள்ளுள்ள நல்லா ஃபஸ்ட்டு தட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இப்படி தான் சொல்லித்தாங்க. சொல்லித்தந்தால் தான் அந்த பிள்ளைக வந்து பழகுவாங்க. அந்த காலத்து முறைகள் வந்து குழந்தைகளுக்கு தெரியாது. நம்ம தான் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் சொல்லி பழக்கணும். ஃபஸ்ட்டு பாப்பா அரைச்சாங்க, அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி அப்படியே நச்சு நச்சு தட்டிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் நம்ம எப்படி இந்த உரலை வந்து பழக்கணும் அப்படின்றது தெரியும்.
எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த தட்டிட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணணும். நம்ம ஆட்டு உரல் ஆட்டுறோம் இல்லையா, அது மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த சுகர் எல்லாமே எடுக்கிறேன். அந்த சுகர் வந்து கொஞ்சம் தான் பவுடராக இருக்கும். இது இடி உரல் தான், ஆட்டு உரல் கிடையாது. நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு இந்த ரசத்துக்காக தட்டி போடுறது, ஒரு வெங்காயத்தை உரிக்கணும் அப்படின்னா டக்குன்னு உரிக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு மொத்தமாக வெங்காயத்தை போட்டு லேசாக தட்டிட்டு அதை மட்டும் தொலியை மட்டும் உரித்து எடுத்துக்கலாம். அதனால் இது ரொம்ப பவுடர் ஆகாது, ஓரளவு பவுடர் ஆகிருக்கும். அதை சுற்றி உரல் ஃபுல்லாக சுற்றி விட்டு ஒருக்கா அப்படியே வந்து சுகர் வந்து பவுட்ரை காமிக்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக இதாக இருக்குது, அடியில் உள்ளது கொஞ்சம் பவுட்ரு ஆகிருக்கும். அந்த பவுட்ரு தான் இப்போ காமிக்கிறேன். எல்லோருக்கும் தெரியுதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டெப் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஓகே, இது மாதிரி அடியில் உள்ள தூசியை கூட சேர்ந்து இந்த பவுடரும் சேர்ந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசியை போடுறோம். இந்த அரிசியை போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ரிமைனிங் அந்தந்த ஓட்டை ஓட்டைகள்லாம் சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும் உரலுக்குள்ளே. அந்த சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் ஆகி அந்த அரிசி கூடயே சேர்ந்து வந்துடும். அந்த மண்ணெல்லாம் சின்ன சின்ன ஓட்டைக்குள்ளே இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோன்னா அதையும் நல்லா தட்டிடணும். ஏன் இதெல்லாம் தட்டி போடுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பழக்கிறது இப்படி பழக்குனா தான் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு டஸ்ட்டும் நம்மளோட சாப்பாடு இதுலேயும் இருக்காது. உரலும் நல்லா பழகி அடுத்தடுத்து நமக்கு தகுந்த மாதிரி ஒரு வாட்டம் ஆகிக்கிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிசரிங் பண்ணுறோம். இந்த அடுத்து பொடிக்கிறேன். இது வந்து பொடிச்சாலும் இது இடி உரல்னால ஃபுல் பவுட்ரு ஆகாது. நம்மளோட அந்த இடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எல்லா பக்கமும் சுற்றி அந்த மூளை முடுக்கு எல்லா பக்கமும் போகும். அதனால் அந்த அரிசியும் போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து சுகர் போட்டோம். செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம வந்து அரிசி போடுறோம். அரிசியை போட்டு அந்த மாதிரி நச்சிட்டு அப்படியே சுற்றி ஆட்டிக்கணும். இவ்வளோ இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் நினைக்கலாம். கண்டிப்பாக இப்படி பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அந்த உரலோட தன்மை வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குழாய் இருக்குல்ல பார்த்திங்களா, அதுலேயுமே வந்து நம்ம மேலேருந்து கீழே வரை பூசுகிற மாதிரி ஒருக்கா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பார்த்திங்களா பவுட்ரு, அரிசி பவுட்ரு பார்த்திங்களா எப்படி வந்துச்சுன்னு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து அரிசி தான் போடுறேன். அதில் கொஞ்சோண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசியை போட்டு கொஞ்சம் பவுட்ரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நச்சிட்டு திரும்ப தண்ணி ஊற்றுவாங்க. நான் டைரெக்டாக தண்ணி விட்டேன். ஏன்னா நம்ம சுகர் போடுறோம், அரிசி போடுறோம், அதுக்கப்புறம் இன்னொரு வேலை வேறு செய்கிறோம். அது நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் நான் சொல்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் தண்ணி ஊற்றி லேசாக மட்டும் நச்சுக்கிட்டு நம்ம அரைக்கிறோம். அந்த ஆட்டு உரலில் அரைக்கிற மாதிரி சுற்றி கிரைண்ட் பண்ணணும். இதில் வந்து எங்கள் தம்பி அப்படியே வெக்ஸ் ஆகிட்டான். இவ்வளோ ஒர்க்கு இதில் பண்ணணுமாமி அப்படின்ற மாதிரி கேட்டுட்டான்.
அதுதான் பெரிய அது ஆச்சரியமே. அவனுக்கு வந்து அதெல்லாம் பெருசாக தெரியுது. இத்தனைக்கும் என் மகன் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். எயித்து படித்தா கூட இவ்வளோ நாளாக அது வந்து தெரியவே இல்லை, இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. இது அந்த காலத்தில் சர்வசாதாரணமாக உள்ளது. இப்போ என்னென்னா பிள்ளைகளுக்கு புதுசு புதுசாக தெரியுது இதெல்லாம். அதனால் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை மாதிரிலாம் சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்தா தான் அந்த குழந்தைகளுக்கு தெரியும். இல்லைன்னா நம்மளோட எந்த பழக்கமே தெரியாது. ஈவன் கரண்ட் இல்லாத நேரத்தில் எப்படி இதெல்லாம் செய்கிறது அப்படின்றது கூட தெரியாது. மெக்கானிக்கல் லைஃபாக இனிமேல் ஃப்யூச்சரில் எல்லாருமே போயிடுவாங்க. அதனால் நம்ம இந்த பழக்கத்தையும் கொஞ்சம் சொல்லித்தர்றதுக்காக தான் தம்பியை வீடியோ எடு, பாப்பாவை செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா செய்ய வச்சுக்கிட்டு இருக்கிறேன். வந்து பார்த்திங்களா, க்ளீன் பண்ணிகிட்ருக்குதான். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து ஃபுல் உரலையுமே வந்து க்ளீன் பண்ணணும். நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த பவுடராக இருந்துச்சு இல்லையா சுகரு, அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டினியூஸாக நம்ம க்ளீன் பண்ணுறோம். எல்லாத்தையுமே சேர்ந்து மொத்தமாக பூசின மாதிரி க்ளீன் பண்ணணும். ஓகேங்களா? அந்த பூசின மாதிரி க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நம்ம பவுட்ரு வச்சுருந்தோம், அரிசி பவுட்ரு சுகர் பவுட்ரு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு உலக்கையில் நல்லா க்ளீன் பண்ணி தேய்ச்சி கழுவிடணும். தேய்ச்சி கழுவிட்டு ஃபுல்லாமே தேய்ச்சி விட்டுறணும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் உரலையும் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி நம்ம பூசி ஃபுல்லாமே கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் மேலேயும் கீழே எல்லா பக்கமும் நல்லா கழுவணும். ஒரு இடத்துல கூட ஒரு சொட்டையே விழுகக்கூடாது. சொட்டை விழுந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து ஏதாவது ஒரு பார்ட்ஸை நம்ம விட்டுருப்போம். அப்படி விடாமல் எல்லா பக்கமுமே க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்களேன், நான் அதனால தான் அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே தண்ணி வச்சு எல்லா பக்கமே தேய்ச்சி தேய்ச்சி கழுவிக்கிட்டே இருக்கிறேன். தேய்ச்சி கழுவிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா. இது வந்து இப்படி செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி செஞ்சுட்டு இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலக்கை வந்து ஒரு ஒரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து ஒரு மகாலட்சுமியாக நம்ம கருதுகிறோம். அந்த காலத்தில் உள்ளவங்க ஒரு உரல் உலக்கை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு யாருக்குமே இது தெரியறதில்ல. அதனால் கண்டிப்பாக இந்த உரல் உலக்கை இருக்கணும். அது நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த பாருங்களேன், நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்டெப்பு. தேர்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, சீரகம், அந்த மிளகு நம்ம ரசத்துக்கு அரைப்போம்ல அது மாதிரி கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுக்கணும். சீரகம், மிளகு, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு மூணு பல் இருந்தாலே போதும். நல்லா இதெல்லாமே ஒன்று போல் போடணும். இதுக்கும் சண்டை எங்கள் வீட்டில். இந்த பாப்பாவும் சண்டை, தம்பி நான் ஒருக்கா தள்ளி விடுறேன், நீ ஒருக்கா தள்ளி விடுற, வீடியோவுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இது பண்ணுறாங்க. அந்த பேசும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வந்துச்சு. அதனால் அந்த வாய்ஸ் எல்லாம் நாங்கள் மியூட் பண்ணிவிட்டு திரும்ப நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். அதனால தான் இந்த உலக்கையோட தட்டுற சவுண்டு கேட்கல, அரைக்கிற சவுண்டு கேட்கல. இல்லைன்னா தட்டுறது அரைக்கிறது எல்லாமே கேட்கும், தெளிவாக கேட்கும்.
அந்த மாதிரி இந்த மாதிரி தட்டும்போது நல்ல ஒரு சவுண்ட் கேட்குங்க பாருங்கள். நான் சின்ன சின்ன ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி ரசத்துக்கு நம்ம இந்த மாதிரி இடித்து போடும்போது தான் நமக்கு டேஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும். மிக்சியில் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா சூடாக இருக்கும். மிக்சிலையுமே அந்த பிளேடுக்கு நடுவில் அதிலெல்லாம் போய் இந்த வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் எல்லாமே மிக்ஸ் ஆகி நிற்கும். அதனால் நம்ம கையை விட்டு எடுக்கிறதுமே ரொம்ப கஷ்டம். இந்த ரசத்துக்கெலாம் அரைக்கும்போது இந்த மாதிரி இடவுரல்லேருந்து வச்சு நம்ம யூஸ் பண்ணி தட்டி போட்டோம் அப்படின்னா வேலையுமே ஈஸியாக இருக்கும். அதே போல் ஈஸியாகவே நம்ம வந்து ரசம் வச்சிடலாம். ஓகேங்களா? இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு மிக்சியில் போடும்போது கரண்ட்டு, அது மட்டும் இல்லை கொஞ்சோண்டு போட்டு அரைக்கும் போது அவ்வளோ பெரிய மிக்சி ஜாரை எடுத்து அதை க்ளீன் பண்ணி அந்த பிளேடை க்ளீன் பண்ணி பின்னாடி முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுனா வெறும் ரசத்துக்கு தானே, ஒரு பெருங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு சாரி வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு ஈஸியாக இடித்து போடும்போது இந்த இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே தன்மை கிடைக்கும். நம்ம மிக்சியில் போடும்போது கொஞ்சம் தன்மையெல்லாம் மாறும். அதனால் அது வந்து ஹெல்த்தி ஹேபிட் கிடையாது. நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தி ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இடிச்சிட்டோம். இடையில இடையில வந்து சின்ன சின்ன யூசஸ் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹெல்த்தி ஹேபிட்டை வந்து பிஹே மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரிங்க. நெக்ஸ்ட்டு அதை வந்து க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எப்பா இவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இதை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஆறு மாதம் கழித்து திரும்பியும் இதே மாதிரி சீசனிங் பண்ணணும். இதுக்கு இடையில நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கக்கூடாது, சோப்பு போட்டு தேய்க்கக்கூடாது. அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் இதை வந்து ஒட்டும். நம்ம வந்து ஒரு ஒரு டைமும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியை வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணணும். நல்லா க்ளீன் பண்ணி இது ஈஸியான ஒன்று, நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சி கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா பின்னாடி முன்னாடிலாம் க்ளீன் பண்ணும்போது அதில் இடுக்குகள்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்த டைம் எடுக்கும்போது அதே டஸ்ட்டு அதுக்குள்ளே இருந்தாலும் இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸி. நமக்கு இந்த மாதிரி இது நல்லா போகணும், நல்லா க்ளீன் ஆகணும் அப்படின்னா கொஞ்சோண்டு மாவு வச்சுருக்கோம்ல, பச்சரிசி மாவு, அதை கூட போட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வச்சு நல்லா காய வச்சிட்டோம்னா போதும். அது வந்து நமக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இருக்காது, சூப்பராக இருக்கும். அது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம் செய்கிறோம். நம்ம வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஒரு ஒரு பொருளையும் பத்திரமா பாதுகாப்பாக மற்றவங்களோட கண் திருஷ்டியிலேருந்து விலக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உரல் அப்படின்றது நமக்கான உடம்புக்கான நல்ல ஹேபிட்டை பிஹேவ் பண்ணி கொடுக்கும், நமக்கு எக்ஸசைஸ் கொடுக்கும், எல்லாமே பண்ணும். அதனால் மகாலட்சுமியின் திருவுருவமான இந்த உரலுக்கு திருநீர் பூசி மஞ்சள் வச்சு விபு அதுக்கப்புறம் நம்ம குங்குமம் வைக்கணும்.
அப்படி வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது வந்து அமாவாசை, இன்றைக்கி அமாவாசை நிறைஞ்ச நாள் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி சீசனிங் பண்ணி அதை வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி எடுத்தேன். ஆக்சுவலாக இந்த உரல் வந்து நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். பட் இன்றைக்கி நல்ல நாள், இந்த டைமில் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தை வந்து கொஞ்சம் நல்ல நேரம் பார்த்து நல்ல நாள் பார்த்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட லைஃப்பும் நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஐதீகம். அதனால் நானும் நல்ல நேரம் பார்த்தேன். குளிகை நேரத்தில் பார்த்துட்டு தான் இந்த பொட்டெல்லாம் வச்சேன். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உரல் வந்து பாருங்களேன், இப்போ சூப்பர் க்ளீனாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ஃபுல்லாக மண்ணாக இருந்துச்சு, அங்கங்கே ஓட்டையெல்லாம் ஃபுல்லாக மூடி இருந்துச்சு அந்த மணலால். இப்போ எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம திருநீர் வச்சுருக்கோம், மஞ்சள் வச்சுருக்கோம், குங்குமம் வச்சுருக்கோம். அந்த உலக்கலையும் அதே மாதிரி நம்ம வைக்கணும். வச்சுட்டு இது மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது மூலமாக உள்ள பயன் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸாக இருக்கும் கைக்கு. கரண்ட்டு பில்லு மிச்சமாகும். ஒரு சின்ன விஷயத்துக்காக மிக்சியை சுவிட்சை ஆன் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்போம், கரண்ட்டு மிச்சமாகும். அதுக்கப்புறம் வந்து ஈஸியான ஒர்க்கு தான். திரும்ப நம்ம நினைப்போம் மிக்சி போட்டோம்னா டக்குன்னு அடிச்சிடலாம்ல அப்படின்னு. இதுலேயும் இதுலேயும் ஃபாஸ்ட்டாக நம்ம அடிச்சிடலாம். அதாவது ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துடலாம் அப்படின்னா மிக்சியை காட்டிலும் மிக்சியை கழுவி அதை இது பண்ணி பார்க்குறது காட்டிலும் தட்டி போடுறது தானே ஈஸியாக ஒர்க்கு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வாங்குறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஹெல்த்து, எக்ஸசைஸ், கரண்ட்டு பில்லு எல்லாமே மிச்சமாகும். இதுக்கு மேலே நம்ம பெரிய ஹெல்ப் ஒன்று பண்ணுறோம். என்ன அப்படின்னா, இது ஸ்ட்ரீட்டில் வந்து இது விற்று வருவாங்க, நம்ம அவங்கள அலட்சியப்படுத்திடுறோம். அப்படிலாம் செய்யாதீங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட ரேஞ்ச் அப்படின்னாலும் அவங்க ஒரு நூற்றி இருபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ளே சொல்லுவாங்க. அவங்க தெரு தெருவாக அலைஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் ஒரு ஐம்பது ரூபா லாபமாக கிடைச்சாலும் தப்பு கிடையாது. அதனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளோட பழமையை ரொம்ப அதாவது நாகரீகமாக கொண்டு வரதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. சின்ன சின்ன ஒர்க்கு, டிசைன் டிசைனாக ஸ்டோன்ஸு இதை மாதிரிலாம் வாங்கி வைக்கிறாங்க. அதன் மூலமாக நம்மளோட ஹெல்ப்பு அவங்களுக்கும் இருக்கும். நம்மளை ஹெல்த்தியாக வாழ வைக்கிற அவங்களையும் நம்ம ஹெல்த்தியாக வாழ வச்சு ஒரு பத்து இருபது ரூபா பார்க்காம இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ண பழகிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. எல்லாருக்கும் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கே கேளுங்க. Thank you, thank you friends.